மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகள்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சோழி பிரசனத்தின் மூலமாக பலாபலனை சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. அதாவது மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் இன்பமும் துன்பமும் கலந்துதான் என்றாலும் கூட சிலர் சொல்லுவாங்க, எங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்பது துளியும் நாங்கள் சந்தித்ததே இல்லை என்று சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மனித மனம் யாரை நம்புவது? இந்த காலத்துல உறவை நம்புவதா, நம்மை சார்ந்த நண்பர்களை நம்புவதா என்று கலங்கி இருக்கும் பொழுது, அவர்கள் எல்லோருமே நம்மை விட்டு விலகி இருக்கும் போது ஒரு எதிர்பார்ப்போடு நம்மோடு பழகும் பொழுது நம்முடைய மனம் இறைவனை நாடுகிறது. அந்த இறைவன் சார்ந்த ஜோதிடத்தை ஆண்டுகள் பல கடந்தாலும் இன்றும் அதை நம்பிக்கையோடு தான் நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில பார்க்கும்பொழுது 2025 பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த 3 கிரகங்களுடைய பயிற்சியை நாம் சந்திக்க போகிறோம். குரு பகவானுடைய பயிற்சி, ராகுகேதுனுடைய பயிற்சி. இதுல முதலா நம்ம சந்திக்க போவது யாருன்னா சனி பகவானுடைய பயிற்சி தான். அச்சம் கலந்த உணர்வோடு, பயம் கலந்த உணர்வோடு தான் எல்லோரும் இவரை நெருங்குவார்கள். தேவையே இல்லைங்க, பயமும் அச்சமும் இவருக்கு தேவையே இல்லை. நாம் சரியாக இருந்து விட்டால், நாம் சரியாக நடந்து விட்டால், நம் பாதை சரியாக அமையுமானால் சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லை. இவர் மாதிரி ஒரு சிறந்த நண்பனோ சகோதரனோ உறவோ யாரும் இல்லை. அந்த வகை பார்க்கும் பொழுது இந்த மார்ச் மாசம் 29ஆம் தேதி Sani Bhagavan திருக்கணித பிரகாரம் ஒரு பயிற்சி அடைகிறாரு. அதே நேரத்தில் அந்த இடைப்பட்ட நாள் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 29 மார்ச்ல பயிற்சி அடைகிறாரு. இப்போ இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இடைப்பட்ட 29 நாட்கள் நாம் தயாரா இருக்கணும். அதனாலதான் நான் இதை நான் பேசுறேன். யாரும் பேசாம நான் பேசுறதுக்கு காரணம் அந்த இடைப்பட்ட காலம். அதாவது ஒரு நன்மையோ தீமையோ நம்மை நெருங்கும் பொழுது நன்மை வரும்போது சந்தோஷம் அடைகின்றோம், கெடுபலன் வரும்போது கலங்கி போகின்றோம். அந்த கெடுபலனை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மனோ தைரியத்தை பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் கலந்தம் இந்த 27 நாட்கள். இந்த 27 நாட்கள் எதிர்பார்த்தா மார்ச் மாசம் 21ஆம் தேதி. குறிப்பா போல பாத்தீங்கன்னா மார்ச் மாசம் 5ஆம் தேதியில இருந்து அந்த 31ஆம் தேதி இடைப்பட்ட இந்த 27 நாட்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பம். மகர ராசி மகரத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3 4, திருவோணம் அவிட்டம் 1, 2. ஏற்கனவே பாத்தீங்கன்னா மகரத்தை பொறுத்த வரைக்கும் 2024ல பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை 3, 7, 10. 3 எதுன்னு பாத்தீங்கன்னா மேஷம், 7 எதுன்னு பாத்தீங்கன்னா சிம்மம், 10 விருச்சிகம். அதே 2025ல அவருடைய பார்வை யார் மீது பட போகின்றது?
பாத்தீங்கன்னா 3 ரிஷபம், 7 கன்னி, 10 தனுசு. இப்படிப்பட்ட சூழ்நிலை மட்டும் கிடையாது. கடந்த காலத்துல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகரத்துல வந்து பாத சனியாக இருந்தார். இப்ப பாத்தீங்கன்னா சகாய சனியாக 11ஆம் இடத்திற்கு பயிற்சியாக போகின்றார். இப்படி இடைப்பட்ட காலத்துல அந்த இந்த சகாய சனிதான், ஆனாலும் இன்னும் நம்ம பாத சனியில தானே இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு அருமையான சந்தர்ப்பம். அது என்ன என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். மாயன் மயனை தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. உங்களுக்கும் எனக்கும் உள்ள ஒரு ஆன்மீக பாலமும் தொடர்பே இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவதுதான். அந்த வழி என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயுடைய ஆசி உங்களுக்கு எப்பவும் கிடைக்கும். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மகர ராசியில இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் அவிட்டம் 1, 2. மகர ராசி இருக்கக்கூடிய ஆண்களாயினும் பெண்களாயினும் எத்தனையோ முறை சொல்லிவிட்டேன், பிறருக்கு உதவியாக இருப்பீர்களுடைய உறவினர்களால் உதாசீனப்படுத்தப்படுவீர்களா என்னாலும் கூட அந்த அவ்வளவு எளிதில் உங்களை வீழ்த்திட முடியாதுங்க. மனோதைரியத்திலே இவருக்கு மிஞ்சியவர்கள் யாருமே கிடையாது. முழுகிவிட்டார், இவர் வாழ்க்கை இவ்வளவுதான் என்று சொல்லும் பொழுது நீர்மூழ்கி கப்பல் மாதிரி கரைக்கு மேல அந்த கடல்ல மேல நீங்க தென்படுவீர்கள். என்னை பொறுத்தவரை கடுமையான சோதனையை சந்தித்த பண்ற ராசி எதுன்னு பாத்தீங்கன்னா மகரம் தான். என்னன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஜென்ம சனியில உடல் ரீதியா மன ரீதியா பாதிக்கப்பட்டு, அடுத்தது பாதசனியில வந்து மன ரீதியாக கடுமையான சோதனையை சந்தித்தீர்கள். எதை இழக்கக்கூடாதோ அத்தனையும் இழக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை சூழ்நிலையும் விதியோ விடையோ சிலருக்கு அமைத்து விட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இந்த சனி பகவானுடைய பயிற்சி நெருங்க போயிட்டு இடைப்பட்டது 27 நாட்களை பொறுத்த வரைக்கும் சனியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதியாகிய சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். பொதுவா சொல்லுவாங்க, என்னுடைய அனுபவத்துல சனியும் சூரியனும் சேர்ந்து இருக்கும் போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். பார்த்தோம்னா தெரியும், ஒரு அருமையான ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த திரைப்பட நடிகர், அற்புதமான ஒரு கலைஞர். அவர் தான் சேர்த்து பாடுபட்டு சேர்த்து வைத்த சொத்தெல்லாம் இன்னைக்கு பிள்ளைகளாய் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சந்திக்கின்றோம். பார்த்தீர்களா? தந்தையால பிள்ளைக்கு பெருமை இருக்கும் ஒழிய பிள்ளைகளால தந்தைக்கு எத்தனை பேருக்கு இருக்கு? அந்த வகையில தந்தை பிள்ளைக்கு இடையே இருக்கக்கூடிய பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அந்த வகையில கவனமா இருக்கணும். ஆயிரம் இருந்தாலும் நம் பெற்றோர் இல்லையா, நம்முடைய ரத்தம் அல்லவா, அனுசரித்து போவதும் விட்டு கொடுத்து போவதும். அதனாலதான் சொன்னாங்க, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று. முதல்ல குறிப்பா சொல்லப்படும் இடைப்பட்ட காலத்துல தந்தையோடு கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். குறிப்பா ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் சொல்லணும். இந்த காலகட்டத்துல செவ்வாய், என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். மகர ராசிக்கு ஒரு அற்புதம், கவலையே பட வேண்டாம். இதுவரை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் போராடிய உங்க வாழ்க்கைக்கு எளிதில் பகைவர் நண்பராகட்டும் பகைவராகட்டும் உறவாகட்டும் ஏன் கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட ஒரு புரிந்து கொள்ள ஒரு தன்மைக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அரசு துறையில இருக்கக்கூடிய மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலரும் சற்று கவனமா நிதானமா பொறுமையா இருக்கணும். எப்ப தின்ன காலியாகும் என்று காத்திருக்கக்கூடியதான். பகைவர் நெருங்கி இருக்கின்றார்கள், நண்பர் கூட முகத்தை அணிந்து வந்திருக்கின்றார்கள். கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பா பாத்தீங்கன்னா இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இட சம்பந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, காரணம் செவ்வாய் பூமிக்காரன் அல்லவா, கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த காலகட்டத்துல திருமணம் போன்ற ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான சந்தர்ப்பமும் வாய்ப்பு அமைந்தாலும் கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான சொல்லணும் பாத்தீங்கன்னா ராசிக்கு 4 9, இந்த ராசிக்கு 4 9 இடத்துக்கு அதிபதியும் பாத்தீங்கன்னா செவ்வாய் தானே. செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். அதுதான் ஒரு நன்மை. இந்த 27 நாட்களை நீங்க யாரால நன்மை பெறப்போகின்றீர்கள், எதன் மூலம் நன்மை பெறப்போகிறீங்கன்னா செவ்வாய் மூலமாக தான் உங்கள் நன்மை பெறப்படுகிறீர்கள். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 4 9 இடங்களுக்கு அதிபதினு எடுத்துக்கிட்டா செவ்வாய் தான். வக்ர நிவர்த்தியானது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். என்னை பொறுத்த வரைக்கும் எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம் அகலும். இது ஒண்ணு போறாத, பயந்து பயந்து நித்தம் நித்திய கண்டம் பூரண ஆயுசி நான் போராடிய வாழ்க்கிறதுக்கு ஒரு மனதில் அடிவைத்து தோன்றிய பயம் அகலுவதற்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவார். எதையும் திட்டமிட்டு செய்து முடிப்பீர்கள், எதையும் திட்டமிட்டு வெற்றியை நோக்கி நகர்வீர்கள். வெளிநாடு யோகம் கிட்டினாலும் கூட கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது தவறான பழக்கமுடைய தவறான பாதையில் இருக்கக்கூடிய பெண்களுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் உங்களை நெருங்கி வரும். மன ரீதியான பாதிப்புகளும் மன ரீதியான களங்கங்களையும் சந்திக்கின்ற சூழல் இருப்பதனால நிதானமா பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். காரணம் என்னன்னா ராகு பகவான், ராகுவை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்துக்கு வரப்போகின்றார். ஒரு அருமையான சந்தர்ப்பம், இரண்டாம் இடத்துக்கு வர்றார். மகரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ராகு பகவான் வருகின்ற இந்த காலகட்டம் அதீத ஆசையை தூண்டுவார். அதீத ஆசையின் காரணமாக தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை எல்லாம் உங்களுக்கு வகுத்து தந்து விடுவார். கொஞ்சம் கவனமா இருங்க. அதே நேரத்துல ஏழரை சனி நடைபெறுவதனால மன குழப்பங்களும் சஞ்சலங்களும் வந்து மறையும். நல்லா பாருங்க, அந்த மன சஞ்சலங்களும் மனக்குழப்பங்களும் வரும் நான் சொல்லல. அந்த மன சஞ்சலங்களும் மன குழப்பங்களும் வந்து வரும். யாரை நம்புவது, யாரை நம்பாமல் போவது என்று ஒரு கலக்கமான சூழ்நிலை தான். மதிமேல் புனையாக இடமா வளமா என்று ஒரு கலங்கிய காலகட்டம் இந்த 27 நாட்கள். அவசரப்பட வேண்டாம், நிதானம் பொறுமை. அதுதானே ஒரு ஜோதிடம் என்பது, அதுதானே. சாப்பாடு கிடைக்கும், பணமடையில் நனைவீர்கள் என்று சொல்வதை விட இருப்பதை தக்க வைத்துக் கொள்வது தானே சிறப்பு. என்னுடைய அனுபவத்துல நமக்கு பிறகு நம்முடைய வம்சம், அந்த வம்சம் நாம் சம்பாதித்ததை, அது சம்பாதித்தது பொண்ணோ பொருளோ இல்லை பூர்வ புண்ணியமாக இருந்தாலும் அது அனுபவிக்கின்ற நிலையை நாம் உருவாக்கி தந்து நகர வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது ராசிக்கு 3 12 இடங்களுக்கு அதிபதி குரு, அதே நேரத்துல 5 10க்கு அதிபதி களத்திரகாரகன் சுக்கிரன். அதாவது ரெண்டு பேருமே பகை கிரகங்களாக இருந்தாலும் கூட, தேவகுருவும் அசுவகுருவும் பகை கிரகங்களாக இருந்தாலும் கூட 5 10க்கு அதிபதி களத்திரகாரகன் சுக்கிரன் பகை இருந்தாலும் கூட இருவரும் பரிவர்த்தனை யோகம் பெறுவது அற்புதம். இந்த ரெண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை யோகம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த 27 நாட்கள் தான். மாசி மாசம் 14ஆம் தேதி மீன ராசிக்கு செல்லும் புதன் நீச்சம் பெறுகிறார். ராசிக்கு பாத்தீங்கன்னா 6, 9க்கு இடங்களுக்கு அதிபதி யாருன்னா புதன். அதாவது 6க்கு அதிபதி நீச்சம் பெறுவது அற்புதமான ஒரு பலனை தரும். இதுவரை ஒரு தொழில் பண்ணிருக்கீங்க, அதாவது நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை இருப்பதெல்லாம் சிறப்பு இல்லைங்க. அதை வந்து அனுபவிக்கணும். ஒருவரோட ஒரு அந்யோன்யம் ஏற்படணும். அதற்கு காரணம் வசீகரன் என்று சொல்லக்கூடிய புதன் தான். அந்த புதனை பொறுத்தவரை ராசிக்கு 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான இந்த புதன் பகவான் 6க்கு அதிபதி நீச்சம் பெறுவது அற்புதமான ஒரு யோகா பலனை தரும். உங்களுடைய கனவுகள், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கான அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பாத்தீங்கன்னா 9ஆம் பார்வையாக ராசியை பார்ப்பதும் ஒரு யோக பலனைத்தான் தரும். ஆக தேவகுருவும் அசுரகுருவோடு செவ்வாயும் புதனோடு 27 நாட்களை உங்களை காப்பாற்றி கரை சேர்க்கின்ற ஒரு அருமையான தருணம். பேசும்போது கவனமா இருங்க. காரணம் என்னன்னா, வந்தா நமக்கு எல்லாம் Sani Bhagavan ஏழரை இல்லை, அர்த்தாஷ்டமம் இல்லை, ஜென்மம் இல்லை, இதெல்லாம் சனி பகவானுடைய பாதிப்புகள்லாம் இல்லை என்றெல்லாம் அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். முயல் ஆமை கதையாக போய்விடும். ராசிக்கு அதாவது ராகு சுக்கிரனோடு சேர்ந்து யோக பலனை அளிக்கக்கூடிய ஒரு அருமையான தருணம் இது. முக்கியமான விஷயம், இந்த 28 நாட்கள் நாம் மகர ராசிக்கு சொல்லியே தீர வேண்டும். ராசிநாதர் 2ல இருந்தாலும் கூட செவ்வாய் 6ஆம் இடத்தில் இருப்பதனால தைரியமும் தன்னம்பிக்கையும் வரும். ஒரு தொழில், வாழ்க்கை, குடும்பம் போராடி களைத்து விட்டீர்கள். இப்ப தைரியமும் மனோதிடமும் வேணும். நான் அடிக்கடி எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 3 பலம் தேவை: தெய்வ பலம், தேக பலம், மனோபலம். இந்த 3 பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை செவ்வாய். அதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அந்த திருத்தணி முருகனை ஒரு தடவை பாருங்க. திருத்தணி முருகனை பத்தி நான் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அறுபடை வீட்டுல அற்புதமான அந்த தணிகை வேலவனுடைய வேலை. அந்த முருகனை ஒரு முறை தரிசனம் செய்துவிட்டு திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு உங்க கையாலேயே அபிஷேகம் செய்து பாருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மகர ராசிக்கு நான் நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க, மிக கடுமையான போராட்டங்களை சந்தித்தீர்கள், உடல் ரீதியா மன ரீதியா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த 27 நாட்களை மட்டும் சற்று கவனமா நிதானம், குறுகிய காலமாக இருந்தாலும் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பது போல அதே நேரத்துல குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியை அளிக்கின்ற அதே நேரத்தில் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் பலிதமாகும். அதாவது கவலைகள் மனத்தை அளித்தாலும் கூட நல்ல வாய்ப்புகள் தேடி வந்து சந்தோஷத்தை தரும். அதாவது குரு, கலத்திரகாரர் சுக்கிரன், ராகு, சனி ஆகியோர் மிகவும் சாதகமாக வலம் வருகின்ற நாட்கள் இந்த 27 நாட்கள். நிதானம், பொறுமை, அலட்சியம் இல்லாத தன்மை மட்டும் இருக்குமானால் உங்க மனமும் உடலும் இறைவனை நோக்கி நகருமானால் இந்த 27 நாட்களை எளிதில் கடைந்து வருகின்ற சனி பெயர்ச்சியை நல்ல முறையில் சந்திக்கின்ற ஒரு மனோநிலையை அவனே அருள்வான்.